அகத்தீசர் பேரில் தான் சங்கத்தையே உருவாக்குனாங்க. ஆனால் ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்குள்ளே தான் ஐயா வந்து முருகப்பெருமானை முன்னிறுத்தி சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் முருகப்பெருமான் தன்னுடைய உடலில் சார்ந்து இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லி, முருகப்பெருமான் என்னுடைய உடலில் சார்ந்து இருக்கிறதுனால இப்போ நான் வேற முருகப்பெருமான் வேற அல்லப்பா, ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படிங்கிற ஒரு தகவலையும் எங்களுக்கு சொன்னாங்க.
ஐயா, இந்த முருகப்பெருமானோட அவதாரம் மீண்டும் நிகழும் அப்படின்னு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நடக்கிறது முருகப்பெருமான் ஆட்சி தானுங்களா, இல்லை இனி வரும் காலங்களில் முருகப்பெருமான் ஆட்சி?
முருகப்பெருமானுடைய ஆட்சி நடந்து கொண்டே இருக்கிறது. எங்கெங்கெல்லாம் அக்கிரமம் நடந்துக்கிட்டு இருக்குதோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் வந்து விரைந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ
பட் அது முழுமையாக நம்ம வந்து பார்க்கக்கூடிய வகையில் நமக்கு தெரியல, ஆனால் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த யுக மாற்றமாக இருக்கட்டும், அல்லது முருகப்பெருமானுடைய ஆட்சியாகட்டும், சித்தர்கள் ஆட்சியாக இருக்கட்டும், ஞான சித்தர் காலமாக இருக்கட்டும், எல்லாமே அது நடைமுறையில் இருந்து கொண்டு தான் இருக்குது. அது முழுமையான இது மக்கள் எல்லாருமே பார்க்கக்கூடிய வகையில் உணரக்கூடிய வகையில் நமக்கு தெரியல. இப்போ ஒரு கடிகாரம் இருக்குது, கடிகாரத்தில் வந்து மூணு முள் இருக்குது நமக்கு தெரியும். வினாடி முள், நிமிஷம் முள், மணி முள். இந்த வினாடி முள் நகர்றது நமக்கு தெரியுது, நிமிஷ முள் நகர்றது கொஞ்சம் கூர்ந்து கவனித்தா தெரியும். அந்த மணியை காட்டக்கூடிய அந்த சின்ன முள் நகரக்கூடியது வந்து நமக்கு தெரியாது. அதுபோல் இப்போ வந்து இந்த யுக மாற்றமாக இருக்கிறது, அல்லது வந்து எங்கெங்கே அநியாயங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து அங்கே விஷயங்களை அங்கே சரி பண்ணுறது, இதெல்லாம் நம்மளுடைய பார்வைக்கு தெரியல. அது சின்ன முள் மாதிரி மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவே வினாடி முள் மாதிரி நடக்கக்கூடிய காலம் வரும்போது எல்லா மக்களும் உணர முடியும்.
அவர் இப்போ முருகப்பெருமான் கீழே தான் இப்போ ஆட்சியாளர்களாக இருக்காங்களா?
ஆமாம், அவங்கள உணர்ந்தாங்களோ இல்லையோ தெரியல, அவங்களுக்குள்ளே இருந்து இயக்குறது முருகப்பெருமான்.
ஆ
இன்றைக்கி ஆட்சியாளர்கள்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அவங்க யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ஜ ஜீவதெய்வம் இருந்ததுன்னா அங்கே முழுமையாக இருப்பாங்க.
ஆ
ஜீவதெய்வம் இல்லாத மக்கள்கிட்ட இருந்து விலகி இருப்பாங்க. அவங்க மொத்தம் யாரோ ஒருத்தர் வந்து ஜீவதெய்வோடு இருக்காங்கன்னா அவங்க மூலமாக மக்களுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நல்லது நடக்குதுன்னா அது ஞானிகளுடைய அருளால் தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ மக்கள்கிட்ட முன்னையோட முருக வழிபாடு அதிகமாக இருக்குங்க.
ஆமாம்,
செல்லும் இடம்லாம் முருகனோட வழிபாடு அதிகமாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் மயில்கள் அதிகமாக இருக்குது. செல்கிற இடங்கள்லாம் மயில்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமாம், முருக வழிபாடு அதிகமாகிறதுக்கு காரணமே முருகப்பெருமானுடைய ஆட்சி நடக்குதுங்கிறதுக்கு ஒரு அடையாளம்.
முருக வழிபாடு அதிகமாக இருக்குது.
மயில்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாவே அதுவும் ஒரு அடையாளம். நம்ம ஏன்னா எதுவுமே நம்ம வந்து ஏனோன்னு இது எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சிந்திக்கிறதுக்கான மக்கள் இல்லை. நடக்கிறத ஒரு சில விஷயங்கள் உங்களை மாதிரி ஒரு சிலர் மட்டும் அதை கூர்ந்து கவனிச்சுட்டு ஓ இதனாலயா அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருதே ஒழிய, மற்றபடி மற்ற மக்கள் சாதாரண பொதுமக்கள் உணரக்கூடிய வகையில் இன்னும் அவங்களுக்கு தெரியல.
இப்போ நம்ம ஆறு படை வீடுகள் ஆல்ரெடி காலகட்டத்தில் இருக்குது. ஐயா வந்து இது ஏழாம் படை வீடுன்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆறு படை வீடுக்கும் நம்ம ஏழாம் படை வீடுக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்னங்க?
வித்தியாசம் ஒன்றும் கிடையாது.
ஆ
ஆறு படை வீடுகளில் நீங்கள் என்னென்ன நலன்களை நீங்கள் அடையிறீங்களோ அத்தனை நலன்களும் இந்த ஒரு படையில் ஏழாம் படை வீட்டில் அடைய முடியும்.
ம் ம்
இப்போ திருச்செந்தூர்னா வெற்றிக்கு வழி, சாமிமலைனா ஞானத்துக்கு வழி.
ம்
அதுமாதிரி ஆறு படைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அந்த ஒட்டுமொத்த சிறப்பும் இங்கே கிடைக்கும்.
ஆறு படை சிறப்புகளும் ஏழாம் படை வீடு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். அங்கே ஓ தனித்தனி படையில் தனித்தனி சிறப்புகள். இங்கே ஏழாம் படையில் உங்களுக்கு வந்து எல்லா சிறப்புகளும் ஒன்று சேர்ந்த இடம் இது. ஏழு படை வீட்டிலையும் ஆறு படை வீட்டிலையும் நாம் அடையக்கூடிய அத்தனை சிறப்புகளையும் அத்தனை பெருமைகளையும் அத்தனை பயன்களையும் ஏழாம் படை வீட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் அடைய முடியும்.
இந்த ஆறு படை வீடுகளும் முழுக்க பக்தி மார்க்கம் சார்ந்திருக்கு. முருகனாவே மொட்டை போடணும், காவடி எடுக்கணும் இப்படி சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் நான் பார்த்த வரைக்கும் நம்ம இதில் அப்படி எதுவும் கிடையாது. அது அது அந்த வேறுபாடு தான் நான் கேட்குறேன்.
அது புற வழி அது புற வழிபாடு. இங்கே நம்ம சொல்றது எல்லாமே அக வழிபாடு.
ஆ
புற வழிபாடுங்கிறது ஆரம்ப காலத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு புற வழிபாடு தான். ஏன்னா கடவுள் பற்றி தெரியாத ஒருத்தருக்கு அவங்களுக்கு வந்து புற வழிபாட்டில் இதுதான் கோவில், இதுதான் சாமி, இதுதான் வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். பட் அதை தாண்டி நம்ம வந்து, ஏன்னா அது உருவ வழிபாடும்பாங்க. இங்கே நம்ம ஐயா நமக்கு இது வரைக்கும் காட்டினது வந்து அருவுருவ வழிபாடு காட்டினாங்க. இப்போ அருவ வழிபாட்டுக்கு மக்களை உயர்த்தியிருக்காங்க.
அருவ வழிபாட்டுக்கு
ஏன்னா மூன்று நிலை இருக்குது: உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, அருவ வழிபாடு. அருவ வழிபா அருவ வழிபாடு தான் உயர்ந்த வழிபாடு. ஏன்னா உருவ வழிபாடுங்கிறது ஆரம்பத்தில் கடவுளை பற்றி என்னன்னே தெரியாது, கடவுள் யாருன்னு தெரியாது, அவர் எப்படி இருப்பார்னு தெரியாது. அப்படி இருக்கவங்களுக்கு இதுதான் கடவுள், இதுதான் கோவில், இங்கே தான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் அந்த உருவ வழிபாடு. கொஞ்சம் மேற்பட்ட மக்களுக்கு அருவுருவ வழிபாடு, ஜோதி வழிபாடு அல்லது சிவலிங்க வழிபாடு, இது வந்து அருவுருவ வழிபாடு. அருவ வழிபாடுங்கிறது வந்து எல்லாமே தனக்குள்ளே எல்லாமே இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் அருவ வழிபாடு. அந்த இறைவன் அருவமாக இருந்து நமக்கு அருள் செய்வான். இப்போ இன்றைக்கி ஐயா இன்னைக்கு சித்தி ஆனதுக்கப்புறம், சமாதி ஆனதுக்கப்புறம் இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆசி கொடுக்கறது அருவத்திலிருந்து ஆசி கொடுக்குறாங்க. அருவ வழிபாட்டுக்கு இங்கே குடில் தொண்டர்களையும் அன்பர்களையும் அருவ வழிபாட்டுக்கு ஐயா உயர்த்தி இருக்காங்க. அதனால் அருவ வழிபாடு தான் சிறந்த வழிபாடு. அதாவது சரியை, கிரியை, ஞானம், யோகம்னு சொல்கிறாங்க இல்லையா? இது வந்து ஒவ்வொரு நிலை. சரியைங்கிறது முதல் நிலை, கிரியைங்கிறது அடுத்த நிலை, ஞானங்கிறது அடுத்த நிலை, யோ யோகங்கிறது அடுத்த நிலை, ஞானங்கிறது அடுத்த நாலாவது நிலை. இப்போ ஒவ்வொரு நிலையிலே நம்ம உயர்த்திட்டு போயிட்டு தான் நாலாவது நிலைக்கு நம்மளை படி உயர்த்தி கொண்டு போகிற நிலை. இந்த அருவ வழிபாட்டில் வரவங்களுக்கு தான் அந்த ஞானம் சித்தி.
முழுக்க ஐயா வந்து அவர் உரையெல்லாம் வந்து ஓம் அகத்தீசாய நமன்னு ஆரம்பிக்கிறாரு. முகு முழுக்க அகத்தியர் பதினெண்டு சித்தர் கணக்கெல்லாம் வலியுறுத்திருக்காரா? அகத்தியர் வழிபாடு எப்படி ஐயா முன்னெடுத்தாரு?
அதாவது இந்த துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு ரகசியம் இருக்குங்க.
ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து ஏதோ ஒரு கவலையில் நம்ம குடிலுக்கு வரும்போது நம்ம போனோன்னே ஆசான் ரூம்பை என்டர் பண்ணோன்னே அவங்களுக்கு வந்து நம்ம கவலையாக இருக்குமா, நம்ம சந்தோஷமாக இருக்குமா, இதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு முறை நான் அப்படி தான் ஒரு சில.
நமக்கு கண்ணுக்கு தெரிவாங்களா தெரிய மாட்டாங்களாங்கிறதில்ல, நான் உணர்ந்தா ஒழிய நம்ம அவங்கள புரிஞ்சிக்க முடியாது. ஆனால்.
கஷ்டம்னு ஒன்று வந்தால் தான் முருகான்னு உருக ஆரம்பிப்போம் இல்லையா? அதுதான் அந்த கஷ்டம் வர்றது கூட ஆசான் ஆசான் நமக்கு கொடுத்ததா நம்ம நினச்சிக்குவோம். அப்போ.